இன்னைக்கு என்ன அதிசயமா முறுக்கும் அச்சு முறுக்கும் பண்ணிருக்க?
சின்ன குட்டி கேட்டாலன்னு பண்ணேத்த.
ஓ மாவ திவ்யா எங்க?
அது என்ன ஏமாவா? உங்க பேத்தியா இல்லையாங்க? அம்மா வா திவ்யா, வந்து முறுக்கு சாப்பிடு. ம் சரிம்மா. அம்மா என்ன சின்ன குட்டி
இவ்வளவுதான் பண்ணிருக்கீங்களா?
இல்லடி, உள்ள தூக்குவாளியில இருக்கு.
அதானே பார்த்தேன், நானும் எங்க கொஞ்சமா பண்ணிருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
ஏன்?
இதெல்லாத்தையும் நானே தின்றுவேனே, உங்களுக்கெல்லாம் பின்ன நான் வைக்க மாட்டேன், அதுக்கு தான் சொல்றேன்.
<laughs> என்ன பெத்தா நீ சாப்பிடுடா.
போதும், ரொம்ப பாசம் வைக்காத, இன்னொரு வீட்டுக்கு போற புள்ளியலு.
என்ன சொன்னீங்க?
ஏன் கோவப்படுதே? இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? இன்னொரு வீட்டுக்கு போற புள்ளி தானே,
அதுக்கு பாசம் வைக்க கூடாதுன்னு ஏன் சொல்றியே? உங்க மாமா மேல நீங்க பாசம் வைக்கலையா? இன்னொரு வீட்டுக்கு போறேன்னு தெரிஞ்சும் ஏன் பாசம் வச்சியே? இன்னும் வரைக்கும் பாசம் நீடிச்சிட்டு தானே இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
என்ன சொல்ற?
உங்களுக்கு நேரம் சரியில்லை. திவ்யா, சின்ன குட்டியை கூட்டிட்டு உள்ள போ.
இப்ப என்ன பேச போற? அவி ரெண்டாயிரம் உள்ள போய் சொல்ற?
நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு. திவ்யா கூட்டிட்டு உள்ள போன்னு சொன்னேன். ஆ சரிம்மா. சின்ன குட்டி வா.
எதுக்கு அந்த பிள்ளையில உள்ள போச்சேன்னு என்ன கேட்க போற என்கிட்ட?
நீங்க உங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கியே?
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
அதை தான் கேட்கேன், என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கியே?
நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு நீ சொல்லுத?
அதென்ன பொட்ட பிள்ளைல பாசம் வைக்க கூடாதுன்னு சொல்லியே? அப்ப ஆம்பளை பிள்ளைனா எவ்வளவு ஊதாரித்தனம் பண்ணாலும் அவன் மேல பாசம் வைக்கலாம், அப்படித்தானே?
யார சொல்லுத?
அதான் உங்களுக்கு தெரியுமே யாரை சொல்லுதேன்னு. அதை ஏன் புதுசா கேட்கியே?
ஊதாரித்தனம் பண்ணாங்க. யார் ஊதாரித்தனம் பண்ணுதா?
உங்களுக்கு யாருன்னு தெரியாதோ? நான் யாரை சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியல, அப்படித்தானே?
என் பேரனே அங்க இருக்க.
என்னதான் தெரிஞ்சிருக்கே, வேற ஏன் இப்படி சுத்தி வளைச்சி கேட்போம்?
அவன் இப்ப என்ன செஞ்சான்?
என்ன செஞ்சானா? நாங்க இன்னைக்கு காலையில கோயிலுக்கு போனது நம்ம வீட்டை தவிர வேற யாருக்கும் தெரியாது. இந்த விஷயம் ராமகிருஷ்ணாக்கு எப்படி தெரிஞ்சது?
எனக்கு என்ன தெரியும்?
நம்ம வீட்டுல நான் சொல்லல, அப்பாவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ யார் சொன்னா?
நீ என் மேல சந்தேகப்படுறியா?
சந்தேகம் இல்ல, அவ சொன்னோடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் நீங்க தான் இந்த வேலை பார்த்திருக்கீங்கன்னு.
என்ன செல்லத்தாய் பேசாவ? அவ ரெண்டு பேரும் சொல்றது உண்மையா?
நான் யார்ட்டையும் சொல்லலைங்க.
வேற எப்படி அவனுக்கு ராமகிருஷ்ணாவுக்கு தெரிஞ்சது?
எனக்கு தெரியாதுங்க.
எனக்கு தெரியாதுங்க. இப்ப நம்ம வீட்டுல இருந்து யார் சொன்னா?
kuruvamma மருமக போனால இப்ப kuruvammaக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவ சொல்லியிருப்பா.
என்னத்த பேசுதியே? நீங்க மாட்டிக்கிட்டீங்கிறதுக்காக அவிய மேல ஏன் பழிய போடுதியே? நீங்க இப்படி மாறுவீன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் வெளியில மாறு தட்டிட்டு அலைஞ்சேன். என் மாமியார மாதிரி யாருக்கும் இந்த மாதிரி நல்ல மாமியார் கிடைக்கலன்னு நான் சொன்னேன். ஆனா நான் சொன்னதுக்கு மாற நடந்துக்கிட்டியே.
அப்படி என்ன நடந்துக்கிட்டேன்?
நீங்க வெளிய தெருவுல பேசுறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? திவ்யாவை என் பேரனுக்கு தான் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கியே.
யார் சொன்னா உனக்கு?
நீங்க சொன்னீங்களா இல்லையா?
நான் சொல்லல.
ஒழுங்கா உண்மையை சொல்லிருங்க. நீங்க சொல்லியிருக்கியே.
நான் யார்கிட்ட சொன்னேன்? அப்படி நான் யார்ட்டையும் சொன்ன மாதிரி இல்லையே. நான் நான் எப்படி அப்படி சொல்லுவேன்?
அப்ப நீங்க சொல்லல?
சொல்லல.
அப்போ அன்னைக்கு kuruvamma தேடி வெள்ளையம்மா தேடி நீங்க பேசல, இத பத்தி பேசவே இல்லை, சொல்லவும் இல்லை, அப்படிதானே?
நான் நான் அப்படி சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே.
அது எப்படி ஞாபகம் இருக்கும்? இங்க வரிசையா பொய் தானே சொல்லிக்கிட்டு இருக்கியே. அப்போ இதாவது ஞாபகம் இருக்கா? அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பூ தானே வச்சுட்டு போயிருக்காவ, கல்யாணமா முடிஞ்சிட்டு அப்படின்னு நீங்க சொன்னீங்களா, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
கல்யாணமா முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே. நீ ஏன் எடுத்து குடி சொல்லுத? நான் பூ தானே வச்சுட்டு போயிருக்காவ அப்படின்னு தான் சொன்னேன்.
என்னங்க கேட்டீங்களா? மாமா பாத்தீங்களா? இப்ப புரியுதா நான் எதுக்கு இப்படிலாம் கேள்வி கேட்டேன்னு?
ஏமா உங்களுக்கு இந்த நல்லெண்ணம்? உங்க பேத்தியோட வாழ்க்கையை நீங்க நாசம் பண்ண பாக்கீங்க.
இவ பேத்தினா அவன் எனக்கு பேரம் இல்லையோ?
அதுக்கு அவன் என்ன நல்லவனா? அவனுக்கு கெட்டி வைக்கணும்னு நினைக்கியே? நான் உங்ககிட்ட இதை முன்னாடியே சொல்லியிருக்கேன், அவனுக்கும் என் பிள்ளைக்கும் முடிச்சு போடாதீங்கன்னு.
அவனோட அழகான மாப்பிள்ளை தான் நீ பார்த்து வச்சிருக்கியோ?
அன்னைக்கு போட்டோ கொண்டு வந்து காட்டும்போது நல்லா இருக்கான் அப்படின்னு தானே சொன்னீங்க. அப்ப இப்ப என்னாச்சு? இந்த ஆசை எப்போ இருந்து உங்க மனசுல வந்துச்சு?
எப்போ இருந்து வந்திருக்கும்? அன்னைக்கு சாமியார் வேஷம் போட்டு நடிச்சிட்டு வந்தாங்களா, அப்போ இருந்து வந்திருக்கும். அப்பப்ப என்ன மாதிரி நடிச்சாவ அம்மையும் மவனும்? நடிகர் திலகம் தோத்து போயிருவாரே, அந்த மாதிரிலாம் நடிச்சிட்டு போனவ ரெண்டு பேரும்.
யார் நடிச்சா? உண்மையை தானே அவன் சொல்லிட்டு போனா?
அப்போ அந்த சண்டை நடந்த விஷயத்தை நீ தான் சொல்லியிருக்க. அதனாலதான் அடுத்த நாளே அவன் வந்து நின்றுக்காவ. நான் அன்னைக்கு கேட்டப்போ நான் சொல்லல, எனக்கு தெரியாது அப்படின்னுட்ட. நல்லவளா நடிச்சிட்டே நீ. இன்னும் என்னெல்லாம் பண்ணியிருக்க?
இவ இது மட்டுமா பண்ணியிருக்காவ மாமா? இன்னைக்கு நாங்க கோயிலுக்கு போனதும் ராமகிருஷ்ணாக்கு ஃபோன் பண்ணி வர வச்சதே இவியே தான். அவன் வந்து என்னென்ன பிரச்சனை பண்ணான் தெரியுமா? என் பிள்ளை கையை பிடிச்சி இழுக்கான், நடு ரோட்ல வச்சு, அதுவும் கழுத்தை பிடிச்சி நெரிக்கான், என்னை வாடி பொடின்னு பேசிட்டான், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம. இப்படி மானங்கட்டத்தனமா நடந்துப்பான். நான் என் பிள்ளைய அவனுக்கு கெட்டி கொடுக்கணுமா? அவனுக்கு கெட்டி கொடுக்கலன்னா வேற யாருக்கும் கெட்டி கொடுக்கவும் விட மாட்டானா.
அவன் அவளுக்காக மாறி இருக்கான், அப்ப அவனுக்கு தானே கட்டி கொடுக்கணும்.
அவன் மாறின லட்சணம் தான் எனக்கு தெரிஞ்சது. இன்னைக்கு தான் நான் அவனை பார்த்தேனே. என்ன கேள்வி கேட்டான்?
நீ மட்டும் என்ன யோக்கியமா? உன் பிள்ளை எதுக்கு கோயிலுக்கு கூட்டு போனேன்?
எது கூட்டிட்டு போனேன்னு உங்களுக்கு தெரியாதா? மனசு சரியில்லைன்னு தானே போனோம்.
அது உண்மை இல்ல, நீ பொய் சொல்லுத. ராஜா அவட உண்மை என்னன்னு கேளு.
அவாட்ட என்ன கேட்கறதுக்கு இருக்கு?
கேளுடா, அவ எதுக்கு கோயிலுக்கு கூட்டு போனான்னு.
என்ன சொல்ல வரியே?
உங்க கோயில்ல என்ன நடந்துச்சுன்னு தான் எனக்கு தெரியுமே.
என்ன நடந்துச்சு?
அவனை போன் பண்ணி வர சொல்லிட்டு தானே நீங்க போயிருக்கியே.
யார?
அன்னைக்கு வந்து ராஜா காலை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு என் பொண்ணு தான் கேட்டானே அவனே.
அவனை நாங்க தான் வர சொன்னோம், நீங்க பாத்தியலாங்க?
அதை பார்க்க வேற செய்யணுமா? நீங்க வர சொல்லி தானே அவன் வந்திருப்பான். இல்லைன்னா ஒரு வாலிய பேருக்கு கோயில்ல என்ன வேலை?
உங்க பேரனுக்கு என்ன வேலை கோயில்ல? நோட்டையில வந்தானா? அவன் யார் சொல்லி வந்தா முதல்ல? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
நான் உன்கிட்ட கேட்டவொடனே திருப்பி கேட்கேன் என்கிட்ட. ராஜா பாத்துக்க, மாட்டிக்கிட்டா. உன் மவளும் அவனும் உரசிக்கிடல என்ன அவளும் கோயில்ல.
அம்மா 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 என்னம்மா பேசுறீங்க?
உன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லு சொல்லு. அவ கண் முன்னாடி தானே உரசிக்கிட்டு இருக்கான், இவளும் பாத்துட்டு தானே இருந்திருக்கா.
என்ன ராணி, என்ன சொல்றதா பாவியே?
நான் கூப்பிட்டு வரல, என் பிள்ளையும் கூப்பிட்டு வரல, அவனா தான் வந்திருந்திருக்கான்.
அவனுக்கு அங்க என்ன வேலையா?
அவனோட அம்மா அடிபட்ட நாள்ல இருந்து ஒரு மாசமா அவன் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கானான். அதனால அவன் தினமும் கோயிலுக்கு வரான். நாங்க போனோங்கிறதுக்காகலாம் அவன் வரல, நாங்களும் கூப்பிடல. இதுதான் உண்மை.
இது யார் உன்கிட்ட சொன்னா? இது எப்படி உனக்கு தெரியும்?
அவன் தான் சொன்னான்.
நீ ஏன் அவன்கிட்ட பேசுன? அவ அம்மா அந்த நிலை நின்னுட்டு போயிருக்கா. ஆடு பகா குட்டி உறவா?
என்ன பேசிய? அவன் தற்செயலா தானே வந்திருக்கான். எனக்கு நம்பிக்கை இருக்கு, இங்க இருந்து யாரும் யாருக்கும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு. அவன் அத்தைன்னு வந்து பேசும்போது அதை எப்படி பேசாம இருக்க முடியும்?
என் பேரன் தான் அத்தன் பேசான்.
என்ன சொன்னீங்க? அத்தை பேசானா? வந்த உடனே என் பிள்ளை கையை பிடிச்சி இழுக்கான், என்னைய வாடி போடிங்க அத்தைன்னு சொல்றானா? உங்க பேரனுக்கு மரியாதை என்னன்னு தெரியுமா? முதல்ல இடம் பொருள் ஏவல் கிடையாது. எங்கனாலும் என் பிள்ளை கையை பிடிச்சி இழுக்கான். கேட்டா உரிமை இருக்குங்க.
அம்மா அவனுக்கு உரிமை இருக்குல்ல.
என்ன என்ன பேச? என்ன உரிமை இருக்கு அவனுக்கு? உரிமை அம்ல உரிமை. ரோடுன்னு பார்க்காம பிள்ளை கையை பிடிச்சிருக்கான். நாங்க ரெண்டு பேரும் இருந்திருக்கோம் அங்க. உன் பேரனுக்கு பாடம் கட்டியிருக்க வேண்டியதான். நான் தான் அவ கூட உன்னை நீ பேச வேண்டாம்னு சொல்லியிருக்கேனே, நீ என்ன பேச?
ஆ அவ கூட பேசாம தான் இருக்கேன்.
இங்க நடக்கிறத பூரா யார்கிட்ட சொல்லுத நீ? அவட்ட பேச மாட்டேங்க, பிற யார்கிட்ட சொல்லுத நீ?
பேரன்கிட்ட சொல்லுதேன்.
ஆடு பகா குட்டி உறவோ?
அப்போ அவ கோயிலுக்கு போன விஷயத்த நீங்க ராமகிருஷ்ணா கிட்ட தான் சொல்லியிருக்கே. அதுக்கு தான் அவன் நேரம் அங்க வந்திருக்கான் பிரச்சனை பண்றதுக்கு. அப்படித்தானே?
இத மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்கங்க, இது மட்டும் இருக்காது.
முதல்ல எந்திரி நீ. நீ என்ன விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்க?
நான் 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 வேற ஒன்றும் சொல்லலைங்க. இதை மட்டும் தான் ராமகிருஷ்ணா கிட்ட சொன்னேன்.
நான் அன்னைக்கு பெரியதொரு கல்யாணத்துல வச்சு பேசக்கூடாதுன்னு உனக்கு சொன்னோம்ல அங்க வச்சு. வேற ஏன் பேச?
நான் அவட்ட பேசலைங்க.
அவட்டையோ அவன்கிட்டயோ ஏன் பேச நீ? இங்க உள்ள விஷயத்தை ஏன் நீ அங்க சொன்ன?
பிள்ளை மேல உள்ள பாசத்துல தாங்க சொல்லிட்டேன்.
அப்போ உன் மவ கூட நீ பேசிக்கிட்டு தான் இருக்க.
ஆமாங்க, நான் அவ கூட பேசுவேன்.
அப்போ உனக்கு உன் பிள்ளை தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை, உன் தாலி முக்கியம் இல்லை, அப்படித்தானே?
அப்படி இல்லைங்க, எனக்கு அவளும் வேணும்.
அவ தானே வேணும். நீ கிளம்பு, உன் மவ வீட்டுக்கே போ. அன்னைக்கே நான் சொன்னதுதான் இன்னைக்கும் நான் சொல்லுதேன். அவட்ட பேசினா என் மூஞ்சிலே முழிக்காதன்னு நான் சொன்னேன். அதனால நீ அவ வீட்டுக்கே போயிரு, என் மூஞ்சில முழிக்காத, வெளியே போ. வீட்டுக்குள்ளே இருந்து இவ்வளவு வேலை பார்த்துருக்க என்ன? கிளம்பு. உன் மவாட்ட சொல்லியோ இல்ல உன் பேரன்ட்ட சொல்லியோ வந்து கூட்டு போ சொல்லு. கிளம்பு, நீ வெளியே போ. நீ வீட்டுல இருந்தது போதும், வெளியே போ.
என்னங்க
நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்குள்ள நீ வெளியே போயிரு.
ராஜா, நீயாவது அப்பாட்ட சொல்லுடா.
யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என் சொல்லுக்கு மரியாதை இல்லைன்ன பிறகு நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். நீ வெளியே போ.
என்ன மாமா சொல்லுதீங்க? விடுங்க மாமா, இருக்கட்டும். முடிஞ்சு போன பிரச்சனையை பத்தி என்ன பேசி என்ன பண்ண? அத்தையை வெளியெல்லாம் போக சொல்ல வேண்டாம் மாமா.
சரி ராணி, அவ போக வேண்டாம், அப்ப நான் போறேன்.
என்ன மாமா சொல்றீங்க?
அவ இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன். என் பேச்சுக்கு மரியாதை இல்லை. அதுக்கப்புறம் நான் அவ கூட மூஞ்சி கொடுத்து எப்படி பேச முடியும்? அவ அங்க இருக்கக்கூடாது. இருந்தா நான் இருக்க மாட்டேன்.
நீங்க போக வேண்டாம், நானே போயிருந்தேன்.
என்னப்பா பேசுறீங்க? இருக்கட்டும்பா அம்மா.
என்ன ராஜா சொல்லுத? பொறுத்து பொறுத்து பார்த்தாச்சு.
இந்த ஒரு நேரம் மட்டும் மன்னிச்சிருங்கப்பா. அம்மா இருக்கட்டும்பா, தெரியாம அப்படி நடந்துக்கிட்டாங்க, மன்னிச்சு விட்டுருங்க.
சரி இருக்கட்டும். இனிமேல் அவ என்கிட்ட பேசவே கூடாது. அவளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
என்னங்க அப்படி சொல்வியே?
ராஜா, அவளை பேச வேண்டாம்னு சொல்லு.
மணி பன்னெண்டாவது, இன்னும் ராமகிருஷ்ணன் வர காணும். அப்படி அவன் எங்க தான் போயிருக்கான்?
இவருக்கும் அக்கறையே கிடையாது. அவன் வந்தானா வரலையான்னு கூட தேட கூட இல்லை. அவரு அவர் பாட்டுக்கு தூங்க போயிட்டாரு. எனக்கெல்லாம் பயமா இருக்கு அவன் ஏன் இன்னும் வரலன்னு. பெத்த மனசு கிடந்து அலபாஞ்சிட்டு கிடக்காது அவருக்கு தெரியுதா? அம்மா தேடுவாளேங்கிற நினைப்பாது இவனுக்கு இருக்கா? என்னத்த சொல்ல, ஒருவேளை இவர் சொன்ன மாதிரி குடிச்சிட்டு பணங்காட்டில் தான் கிடக்கானா? நான் எங்க போய் தேட இந்நேரத்துல? நான் யார்கிட்ட கேட்க? சரி, அவரை போய் எழுப்பி ராமகிருஷ்ணாவை தேட சொல்லுவோம். இங்க நான் என் மவனை காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கேன். இவர் என்னடான்னு நிம்மதியை தூங்கிட்டு இருக்காரு. என்னங்க என்னங்க, நல்லா தூங்கிட்டாரு போலயே. என்னங்க
என்ன
இப்ப ஏன் கோவப்படுத்தீரு?
நல்ல தூக்கத்துல வந்து எழுப்பிக்கிட்டு உசுர வாங்கிட்டு இருக்க?
என் மவனை அங்க காணோம் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், உமக்கு என்ன தூக்கம்?
இப்போ மணி என்ன?
மணி பன்னெண்டரை ஆகுது.
அப்போ அவன் இவ்வளவு நேரம் வரைக்கும் வரலன்னா பணங்காட்டுல தான் கிடப்பான். காலையில எந்திரிச்சு வந்துருவான். நீ சத்தம் கட்டாம வந்து படு. உசுர வாங்குதா?
அது எப்படி உமக்கு நிம்மதியா தூக்கம் வருது? அவன் பணங்காட்டுல கிடக்காம அவன் தூக்கிட்டு வாங்களே.
அவனுக்கு என்ன இது புதுசா? அவனை தூக்கிட்டு வர்றதுக்கு அவன் காலையில வருவான். பேசாம வந்து படு, என்னை தொந்தரவு பண்ணாத.
என்ன இவர் இப்படி பேசுறாரு? சரி படுப்போம், அவன் காலையில வருவான்.
வள்ளியம்மே சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வா, நான் கிளம்பணும். என்ன இவ்வளவு சொல்லுதுன்னு சத்தம் கட்டாம இருக்கா? ஒருவேளை அவ மாமன் வரலங்கிற கோவத்துல இருக்காளோ? இருக்கும் இருக்கும். சரி, அவ அப்படியே இருக்கட்டும், நம்ம கிளம்புவோம். ஏ ராமகிருஷ்ணா வந்துட்டியா? இல்ல என்ன கூப்பிட கூப்பிட என்னன்னு கேட்காம போற? என்ன கேட்கணும்? இல்ல உங்க அம்மா ராத்திரி பூரா உன்னை தேடிட்டு இருந்தால, நீ எங்க போயிருந்த? நான் எங்க போனா உங்களுக்கு என்ன?
என் மாமன் வந்துட்டா நான் சத்தம் கேக்குதே. ராமகிருஷ்ணா
என்ன
ராத்திரியெல்லாம் வீட்டுக்கு வராம எங்களை போயிருந்த?
ஏன் கேட்க?
இல்ல நான் ஒன்னும் பெத்தவா, நான் கேட்க மாட்டேனா எங்க போயிருந்தேனே?
மனசு சரியில்லை, அதான் போயிட்டு வந்தேன்.
மனசு சரியில்லைன்னு குடிச்சிட்டு வந்திருக்கேங்க.
ஆமா, இப்ப என்ன பண்ணல அதுக்கு? சும்மா வீட்டுக்கு வந்தது நொய்யு நொய்யு நொய்யுன்னுட்டு. துறப்பா.
இல்ல நீ ஒழுங்கா தானே வேலைக்கு போயிட்டு இருந்த, இவ்வளவு நாள் குடிக்காம திருந்தி தானே இருந்த, இப்ப என்ன ஏன் குடிச்ச?
நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, எனக்கு மனசு சரியில்லை, அதனால குடிச்சேன்.
மனசு சரியில்லாம ஆகிற அளவுக்கு உனக்கு என்ன நடந்து போச்சு?
கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணுமோ?
சொன்னா தானே தெரியும் என்னன்னு.
நேத்து நான் கோயிலுக்கு போனேன்.
இல்ல நீ நேத்து காலையில கிளம்பி வேலைக்கு தானே போனேன்?
வேலைக்கு தான் போயிருந்தேன்.
பிறகு எப்படில கோயிலுக்கு போனேன்?
எனக்கு பாட்டி தான் ஃபோன் பண்ணி சொன்னான், அவளோட கோயிலுக்கு போறாள்வன்னு. அதான் நான் உடனே அங்கே கிளம்பி போனேன். எதுக்கு போனேன்? திவ்யாவை பார்க்கத்தான். ராமகிருஷ்ணா, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? அந்த பிள்ளைக்கு தான் பூ வச்சுட்டு போயிட்டாவல்ல, வேற ஏம்ல அவளை விரட்டிட்டு அலையுத? நானும் தான் உன்ட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்லடா டேடி, பூ வச்சுட்டு போனா என்ன? இல்ல பூ வச்சுட்டு போனா அந்த மாப்பிள்ளைக்கு அவ பாதி சொந்தம், அவ இன்னொருத்தன் பொண்டாட்டி. அப்படி அவன் நினைச்சிட்டு நின்னா ஏன் என்னாச்சு? ஒருத்தன் பூ வச்சுட்டு போயிருக்கான், அங்க கோயில்ல என்னடான்னா இன்னொருத்தன் கூட உரசிக்கிட்டு நிக்கா.
என்னன்னு சொல்லுதே?
ஆமாமா, அந்த டவுனுக்காரன் கூட தான்.
அப்போ இவ்வளவு போறதுக்கு முன்னாடி அவனை கூப்பிட்டுட்டு தான் போயிருக்காள்.
வேற எப்படி தெரியும் அவனுக்கு? அவ கூப்பிட்டு தான் வந்திருக்கான். அன்னைக்கு தான் அவன் அவளை பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கான். நேத்து கோயில்ல பாக்க ஒட்டுமொத்த குடும்பமும் அவன் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்காவ.
என்னன்னு சொல்லுதே?
ஆமா, நான் என் கண்ணால பார்த்தேன். நல்லா பிள்ளைய பெத்து வச்சிருக்கான் உன் தம்பி. வேற ஏம்ல அவ பெருத்தலாள் இத? அவ எப்படி இருந்தாலும் எனக்கு அவ தான் வேணும்.
அவ என்ன திமிரா பேசுறா தெரியுமா? அவனை தான் காதலிக்காலாம், அவனை தான் கல்யாணம் பண்ணுவாளாம், அவளோட அம்மையும் அவனுக்கு தான் நான் கட்டி கொடுப்பேன் அப்படிங்கா. குந்தாணி அன்னைக்கு ஏகத்தாளமா பேசும்போதே நான் நினைச்சேன், இவன் மனசுலயே அவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கானு. அதே மாதிரி இன்னைக்கு சொல்லுதா பாத்துக்க. அவ கண்ணு முன்னாடியே ஓசிட்டு நிக்காவா, அவ பாட்டுக்கு நிக்கா. எப்படி பிள்ளைய வளர்த்துருக்காவ பாரு. என்னல பேசுத? அதான் நான் இன்னும் மூக்கு வேக்காம இருக்கேன்னு நினைச்சேன். மூக்கு வேத்துட்டா? மூக்கெல்லாம் வேத்துட்டு வரல, சொல்லுதேன் கேளு. அந்த பிள்ளை அவனை விரும்பி இருப்பா, அதனால கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா. அதே போல அவ அம்மையும் பிள்ளை விருப்பப்படி கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கா. இப்ப என்ன தப்பாயிட்டு? தப்பு இல்லல்ல. அப்ப இது தப்பு இல்ல தானே? அப்ப அன்னைக்கு போய் நானும் எங்க அம்மையும் அவ வீட்டு முன்னாடி போய் பொண்ணு கேட்டோம்ல, நான் விரும்புதம்ல, அப்ப கட்டி கொடுக்க வேண்டியதானே? ஏன்னா நீ ஒருத்தன் விரும்புதுங்கிறதுக்காக எப்படி கட்டி கொடுப்பாவ? அந்த பிள்ளையும் ஒண்ணு விரும்பணும்ல. இப்பதானே வியாக்கியானம் பேசுனேன், அதுக்குள்ள என்ன மாத்தி பேசுற? இல்ல நான் மாத்திலாம் பேசல. அந்த பிள்ளையும் அவனும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புவாவளா இருக்கும், அதனாலதான் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினைக்காவ. அது ஒண்ணும் தப்பு இல்ல ராமகிருஷ்ணா. தப்பு இல்லைன்னு நான் கேட்டா தப்பு, அவன் கேட்டா தப்பு இல்ல. நல்ல நியாயமா பேசுதியே. இல்ல நியாயத்தை தான் நான் பேசுனேன். சரி, நீ பேசுனதெல்லாம் நியாயம்தான். வேலைக்கு தானே கிளம்புன, கிளம்பி போ. உன்னை என்னத்த சொல்ல.
என்னெல்லாம் நடந்துச்சு? இல்லை என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நானும் வந்திருப்போம்ல கூட.
எதுக்கு மிதிப்பட்டு சாவதுக்கா?
என்னல சொல்லுத?
என்னைய கொத்தா கொத்தான்னு பிடிக்கிட்டாலும் நீ வேற. அவளை நான் தொட்டதுக்கு தலையை சீவிடுவேன்ட்டா. நானே ஆடி போயிட்டேன். அந்த வாய் பேசுதா
ஏம்ல நீ அவளை தொடறதுக்கு உரிமை இல்லையாவும்?
அப்படி நினைச்சுதான் கையை பிடிச்சி இழுத்தேன். அவ என்னன்னா என்ன மிரட்டுதா பாத்துக்க. என் ஆளு உள்ள இருக்கான், அவன் வந்தான்னா வெளுத்து போடுவான் அப்படிங்கா.
அவ்வளோ தைரியமா ஆகி போச்சுல அவளுக்கு.
அம்மா காதல் பண்றாள்ல, பிறகு தைரியமா தான் பேசுவா. அதுக்கு அவ அம்மா சப்போர்ட்டா இருக்கா.
சரில பார்த்துக்கிடுவோம். நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இது ஆட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவோம். உன் காலில் வந்து விழுந்து என் பிள்ளைய கெட்டிக்க அப்படின்னு சொல்ல வைக்கமல.
சீக்கிரமா செய் எதுனாலும். எனக்கு பொறுமை இல்லை, எனக்கு பயமாவும் இருக்கு. அவனும் அவளும் நின்ன தோரணை எனக்கு சரியா படலை. கோயிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் அவ பேசின தோரணையும் எனக்கு சரியா படலை. எனக்கு சந்தேகமா இருக்கு, அவளுக்கும் அவனுக்கும் கல்யாணம் முடிச்சுதான் அவிய கூட்டிட்டு வராவன்னு. அதுக்கும் உங்க அம்மா கிட்ட செக் பண்ண சொல்லு.
என்னத்தில் செக் பண்ணணும்?
அவ யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தாலியை மறைச்சு வச்சாலும் மறைச்சு வச்சிருப்பா. அதனால உங்க அம்மா கிட்ட சொல்லி செக் பண்ண சொல்லு.
சரில சொல்லுதேன். இவ்வளவு நடந்திருக்கா? ராமகிருஷ்ணா சொன்ன மாதிரியே நடந்திருக்கலாம். குந்தாணி ஒன்றும் லேஸ்பட்ட ஆள் இல்லை. என் தம்பியையே மயக்கி கைக்குள்ள போட்டவா தானே? அப்போ அவ மாவா அப்படி தானே இருப்பா. பார்த்துக்கிடுதேன். இது உனக்கெல்லாம் ஒரு வழி பண்ணுறேன்.
கையிலே கையிலே
இந்த பிள்ளைக்கு என்னாச்சு? முன்னாடியெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் இப்படி தான் உட்காந்துருப்பா. இப்போ கொஞ்ச நாளாக தான் நல்லபடியாக ரைஸ் மில்க்கு போய்கிட்டு இருந்தா. இன்னைக்கு என்னாச்சு? கயலு, கயல்,
சொல்லுங்கம்மா.
என்னாச்சு உனக்கு? ரைஸ் மில்க்கு போலையா?
இல்லைம்மா போல.
ஏன், எதுக்கு?
தலைவலியாக இருக்குமா, அதான் போல.
தலைவலியா இருக்கா? சரி இரு, தைலம் எடுத்துட்டு வந்து தடவுதேன். என்ன இவ்வளோ நேரம் ஹார்ன் அடிச்சும் அவளை வர காணும்? நேற்று நான் ஒரு நாள் வரலங்கிறதுக்காக இவளுக்கு என்னாச்சு? கையிலே, கையிலே, இவ்வளோ நேரம் இவ வராமல் இருக்க மாட்டாளே. அவள் ஆள் அங்கே வேலை செய்யறதுனால ஓடோடி வந்துருவாளா இப்போதைக்கு. சரி என்னன்னு தான் போய் பார்ப்போம். கையிலே, கயல்.
ஆ சொல்லுடி.
என்னடி ஆச்சு உனக்கு? நான் எவ்வளோ நேரமா வெளியில நின்று ஹார்ன் அடிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? நீ வரலன்னு உடனே தான் இங்கே வந்தேன். என்னாச்சு உனக்கு? நேற்று நான் வரலன்னு கோவப்படுற?
அதெல்லாம் இல்லடி.
அதானே, நான் வரலன்னா நீ ஏன் கோவப்பட போற? பிறகு என்னடி ஆச்சு? எப்பவும் இவ்வளோ நேரத்துக்கு நீ ரைஸ் மில் கிளம்பிடுவியே, இன்னைக்கு என்னாச்சு உனக்கு?
நான் ரைஸ் மில்க்கு வந்து என்னடி பண்ணேன்?
நீ என்ன வேலை பார்ப்ப? ராமகிருஷ்ணா பார்க்கறதுன்னு உன் வேலை. வா, அவன் வந்திருப்பான்.
அவன்லாம் வந்திருக்க மாட்டான்டி.
எப்படி சொல்ற?
நேற்று ரைஸ் மில்லில் இருக்கும்போது அவசர அவசரமாக ஒரு கால் வந்துச்சுன்னு பர்மிஷன் கேட்டுட்டு வெளியே போனான்.
ஆ, அதனால என்ன? நீ தான் ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பியா எப்பவும் போல. எங்க போயிருந்தான்?
அவன் நேராக நெல்லையப்பர் கோயிலுக்கு போனான்டி.
நல்ல விஷயம் தானே, சாமி கும்பிடுன்னு போயிருப்பான்.
அவன் அதுக்கெல்லாம் போலடி.
பிறகு
அவன் மாமன் பொண்ணு கோயிலுக்கு வந்திருக்கான்னு ஃபோன் வந்திருக்கும் போல, அதனால தான் அவன் கோயிலுக்கு போயிருந்திருக்கான்.
ஆ பிறகு அவன் மாமன் பொண்ணு அவன் கூட சந்தோஷமா பேசினாளா?
இல்லடி, அவன் கூட சண்டை தான் போட்டான்.
வேற என்ன சந்தோஷமான விஷயம் தானே? உன் ரூட்டு கிளியர் தானே கையில?
என்னடி ரூட்டு கிளியருங்கிற? அங்கே சண்டை போட்டு வந்த கோவத்தில் பணங்காட்டுக்கு போயிட்டான்.
என்னது மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஆமாண்டி, அதான் எனக்கு கவலையாக இருக்குது. அதான் அவன் கண்டிப்பாக இன்னைக்கு ரைஸ் மில்க்கு வந்திருக்க மாட்டான். அதான் நானும் போல.
ராமகிருஷ்ணா திருந்தவே மாட்டானடி.
திருத்தணும்டி,
ரொம்ப அவசியம். உனக்கு அவனை பார்க்காம இருக்க முடியாதடி.
அதுக்காக அவனை தேடி வீட்டுக்கா போய் பார்க்க முடியும்? அதாண்டி தலைவலியாக இருக்குன்னு வீட்டில் போய் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்.
சரிடி, இன்னைக்கு என்ன நமக்கு ஒர்க்கு வீட்டில் தானே?
ஆமாடி,
மூஞ்சி அப்படி வைக்காத கையில, நல்லாவே இல்லை. எப்பவும் போல சிரிச்சுட்டு இருடி. அவன் என்ன புதுசா வாடி குடிக்கிறான், அதை நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? நான் அவனும் பத்து படிக்கும் போதுலேருந்து பார்க்க தான் செய்தான் அவனை. அவன் குடிகாரனாவே தான் இருக்கான், இன்னும் குடிக்கிறான், திருந்தலை.
திருந்து வாண்டி, அதுக்கு தானே நான் இருக்கேன், திருத்திட மாட்டேன்.
ஆஹா, இந்த முகத்தை பார்க்கறதுக்கு தானே இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன்.
மாப்பிள்ளையோட அப்பாலாம் ஃபோன் பண்ணுறாரு, என்னன்னு தெரியலையே. சரி கேட்போம், என்னன்னாலும் கேட்டுதானே ஆகணும்.
ஹலோ தம்பி.
ஆ சொல்லுங்க ஐயா.
என் மாமன் ரெண்டு வாரத்துல வந்துருவான்.
ஓ அப்படியா ஐயா?
ஆமா தம்பி, அதனால நம்ம நிச்சயதார்த்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால பொண்ணுக்கு பட்டு எடுக்கணும். நான் ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்றேன். அன்னைக்கு பொண்ணை கூட்டிட்டு போய் பட்டு எடுத்துட்டு வந்துருவோம், பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி.
அவ எதுக்குயா?
என்ன தம்பி பேசுறீங்க? மோதிரத்துக்கு அளவு எடுக்கணும்ல, அதனால பொண்ணை கூட்டிட்டு வந்தா தானே சரியா இருக்கும்.
சரியா.
என்ன ஐயா ஐயாங்கீங்க? உரிமையா அத்தான் கூப்பிடுங்க.
சரி அத்தான்.
சரி தம்பி, போன் வைக்கிறேன்.
ஆ சரி தான்.
மூஞ்சியா வாடி போயிருக்கு. யார் ராஜா போன்ல? உங்க அக்கா புருஷனா? அத்தான் அத்தான் என்ன?
இல்லைப்பா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. மாப்பிள்ளையோட அப்பா தான் ரெண்டு வாரத்தில் பையன் வந்துடுவான், அப்போவே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதான் பொண்ணுக்கு பட்டு எடுக்க போகணுமா, ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்கிறேன், பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாரு.
பட்டு எடுக்கிறதுக்கு பொண்ணு எதுக்குங்க?
அதை தான் ராணி நானும் கேட்டேன். மோதிரத்துக்கு அளவு எடுக்கிறதுக்கு பொண்ணு வேணும்ல அப்படின்னு சொன்னார்.
அவர் சொல்றது சரிதானா ராஜா?
ஆமாப்பா, அதான் சரின்னுட்டேன்.
சரி ராஜா, நான் வயலுக்கு போயிட்டு வரேன்.
ம் சரிப்பா.
அம்மா, அண்ணி அடுக்கலைக்குள்ள போனாங்க, இன்ன வரைக்கும் வர காணோம். என்னதான் பண்ணாங்க அப்படி?
எனக்கு என்னடி தெரியும், நான் தான் குழம்பு வைக்க போனேன். அவன் நான் வைக்கேன்ட்டா வேற என்ன செய்யணும்னு நான் விட்டுட்டு வந்துட்டேன்.
என்னது அண்ணி குழம்பு வைக்க போறாங்களா? இன்னைக்கு சாப்பிடலாமா எப்படி?
என்ன நாத்து பேசுத?
ஐயோ அண்ணி,
சோறு வேணுமா வேண்டாமா உனக்கு?
சும்மா விளையாட்டு பண்ண அண்ணி.
ம் சரி சரி, மன்னிச்சு விட்டுட்டேன்.
அப்படி என்னதான் அண்ணி நீங்க குழம்பு வைக்கீங்க?
நான் என்ன குழம்பு வைக்கேன்னு எனக்கே தெரியாது. நீங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டு பார்த்து என்ன குழம்புன்னு சொல்லணும்.
என்ன பெரிய பொண்ணு சொல்லுத? அதுக்கு நாங்கள் தான் பேர் வைக்கணுமா?
ஆமாத்த.
எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா?
வாங்க தம்பி.
ஆமாமா.
இவன் ஏன் இங்கே வந்தான்?
ஆமா அண்ணி, அதே தான் எனக்கும் டவுட்டு.
பெரிய பொண்ணு, மாமா வந்திருக்கா வாங்கன்னு சொல்லலையா?
சின்ன பிள்ளை தானம்மா, அதான் இந்த விஷயம்லாம் அவளுக்கு தெரியாது.
அதான் கல்யாணம் முடிஞ்சிட்டல, இன்னும் வாங்கன்னு கேட்டு பழக வேண்டாம்.
வாங்க மாமா.
ஆமா பெரிய பொண்ணு.
சேர்ல உட்காருங்க தம்பி,
ஆ சரிம்மா.
நான் தண்ணி கொண்டு வரேன்.
நான் போய் கொண்டு வரேன் அத்தை.
இல்லைம்மா, உங்கள் மாமாட்ட பேசிக்கிட்டு நான் கொண்டு வரேன்.
ஆ சரி அத்தை. நாத்து இரு நாத்து.
எனக்கு இந்த ஃபேஸை பார்க்கவே பிடிக்கல அண்ணி, இரிட்டேட்டிங்கா இருக்கு. சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க மாமாவை சொல்லிட்டேன்.
கரெக்டாக தானே சொன்னேன், இதில் என்ன தப்பாக எடுக்கிறதுக்கு இருக்கு?
அப்போ நீங்களும் வந்துருங்க அண்ணி எங்க பின்னாடியே.
ம் சரி சரி, நீ போ.
என்ன பெரிய பொண்ணு, சௌக்கியமா?
எனக்கு என்ன, நான் சௌக்கியமாக தான் இருக்கேன்.
இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும்.
நீங்கள் சொல்லலைனாலும் நான் சௌக்கியமாக தான் இருப்பேன். அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஏன் அக்கா பிள்ளை நீ நீ சௌக்கியமா இருக்கணும்னு தானே இந்த மாமா ஆசைப்படுவேன்.
அவளுக்கு என்ன, அவள் சௌக்கியமாக தான் இருக்காங்க, இங்கே எந்த குறையும் இல்லை அவளுக்கு.
இருக்கணுமா, இருக்கணும். அதுதானே எல்லா தாய் மாமனும் ஆசைப்படுவாங்க.
இந்தாங்க தம்பி தண்ணி. சரி, நான் காப்பி கொண்டு வரேன்.
இருங்க அத்தை, நான் காப்பி கொண்டு வரேன் மாமாக்கு.
நீ பேசிட்டு இருப்பலாமா?
நான் காப்பி கொண்டு வரேன் அத்தை, நீங்கள் பேசிட்டு இருங்க அது வரைக்கும்.
சரிம்மா.
அம்மா செம்ப குடு.
இந்தாங்க மாமா ஸ்பெஷல் காஃபி.
மாமா என்ன குடிப்பான்னு அவளுக்கு தானே தெரியும்.